Hi friends, welcome to Atman Tech. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, noodles சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு வந்து கேள்வி இருக்கும். அந்த கொஷினை தான் இப்போ நான் சந்தேகத்தை வந்து தீர்க்க போகிறேன். இப்போ noodles வந்துட்டு இப்போ நம்ம india வில் வந்துட்டு எப்படி வந்துட்டு ரைஸும் பஞ்சாபில் ராஜஸ்தான்லாம் சப்பாத்தி வந்து எப்படி கோதுமை வந்து அதிகமாக சாப்பிட்றாங்களோ, அதே மாதிரி வந்துட்டு china ஜப்பானில் வந்து நூடுல்ஸுங்கிறது வந்து ஒரு பெரிய ஃபுட்டாகவே இருக்கும். அதாவது பிரதான உணவு, காலையில் மதியானம் சாயங்காலம் எல்லாமே சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கும். நம்ம india வில் இப்போ வந்து ரோட்டு கடையில் வந்து நிறையா நூடுல்ஸ்லாம் தராங்க. வெரைட்டி வெரைட்டியாக veg noodles, chicken noodles நிறையா தராங்க. இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றனால என்ன ஆகும்னா, குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப நாள் சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு புற்றுநோய் வரவுமான காரணம் வரும். இது நான் எதற்காக நான் சொல்கிறேன், புற்றுநோய் வரும். இது நூடுல்ஸை வந்துட்டு சோடியத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ரத்த அழுத்தமும் கொலஸ்ட்ராலும் வந்து வரும். அதனால இதயம் சார்ந்த பிரச்சனை வந்து நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது என்ன ஆகும்னா, இப்போ வந்துட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த ஃபுட்டு வந்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த வேஸ்டேஜ் எல்லாமே வெளியே போகாமல், அதாவது டைஜஸ்ட் ஆகி மோஷன் ஒழுங்காக போகாமல் அவங்களுக்கு வந்து அங்கேயே இருக்கிறனால அது வந்து அப்படியே அந்த குடலில் ஒட்டி குடல் மூலிமா வந்து புற்றுநோய் உருவாகும். அதாவது குடல் புற்றுநோய் வரத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது எதனாலனா இங்கே பாருங்கள், அதிகமாக noodles சாப்பிட்றதுனால வந்துட்டு நூடுல்ஸில் லெட்டுன்னு சொல்கிற ஒரு ரசாயனம் இருக்குது. அந்த ரசாயனம் வந்து மூளையை பாதிக்கும். இந்த மூளையை பாதிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி திறன் வந்து கம்மியாக வரும்னு சொல்லிட்டு சில ஆய்வுகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைக்கு வந்துட்டு நீங்கள் noodles கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் யோசித்து கொடுங்க. அவங்க வந்து டேஸ்ட்டாக கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பின்னாடி பெரிய விபரீதத்தை உண்டாக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா டெக்னாலஜியோ இல்லை அந்த மாதிரி இப்போ ஃபீல் இது வேணும்னா எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.